அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 17 அழுக்காறாமை 164வது குறள். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அறிவுடையார் பொறாமை காரணமாக தமக்கு துன்பம் உண்டாதலை அறிந்து அறமல்லாதவற்றை செய்ய மாட்டார். உடையார் பொறாமைப்பட மாட்டார்கள். தமக்கு கெட்டது விளைவிக்கும் என அறிந்து நடப்பர். கல்வியை பார்த்து பொறாமை, செல்வத்தை பார்த்து பொறாமை, அழகால் பொறாமை, மனதால் வாக்கால் செயலால் தீமை செய்வோம் என நினைத்தால் அது திரும்ப தமக்கே வந்து செயல்படும், தாமே துன்பப்படுவோம் என்பதை நன்கு அறிவதால் பொறாமைப்பட மாட்டார்கள். அறம் அல்லவையாவன செல்வம், கல்வி முதலியன உடையவர்கண் தீங்கு நினைத்தலும் சொல்லலும் செயலுமாம். இத்தீய பண்பாட்டால் கெடுவர். வேரோடு பொறாமைப்படுதலை பிடுங்கி எறிய வேண்டும். துரியோதனன் பொறாமையால் அழிந்தான் என பாரதக்கதை கூறுகிறது. தர்மன் மன்னித்து விடுவான், பொறுத்தான், அதனால் வாழ்ந்தான். இக்குறளில் அறிவுடையார் அறம் அல்லாதவற்றை செய்யார் என விளக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.